Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வர நாட்களில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 22/4/2025 அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ வரது வந்துட்டு எப்படி சொல்கிறது, இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 9290 ரூபா. அவங்க எல்லாருக்கும் தெரியும். இது வந்துட்டு ஃபர்தராக வந்து எப்படி மூவ் ஆன் ஆகும் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு ஒரு சப்போர்ட் லெவலான $3500 நியர் மோஸ்ட் வந்துட்டு போயிட்டு அப்படியே கட்டாகி கீழே இறங்கியிருக்கு. இது வந்துட்டு ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு இதுதான். $3500 வந்து கட் பண்ணாத வரைக்கும் கோல்டோட ப்ரைஸ் கொஞ்சம் இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் முதல்ல சொல்லிடுறேன். ஃபர்தராக இன்னொன்னையும் ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். லாங் டேர்மில் கோல்டு வந்து ப்ரைஸ் வந்து மேலே தான் போக போகுது. இப்போக்கி ஷார்ட் டேர்மில் ஒரு நாள், ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு 5 நாள் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு மட்டும்தான் இந்த அப்டேட்டு. அதனால் நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் சொன்னீங்க கீழே வரும் அப்படின்னு சொன்னீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க. இது வந்துட்டு லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டில் வந்து நீங்கள் பார்க்கும்போது கோல்டோட ப்ரைஸ் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஷார்ட் டேர்மில் என்னென்னா, அந்த $3500 வந்து கட் பண்ணாத வரைக்கும் கொஞ்சம் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறக்க ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா, வாய்ப்புகள் தான் இருக்குது, இறங்கிரும்லாம் நான் சொல்ல. ஆனால் அந்த $3520 வந்து கட் பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷமாக 10 நிமிஷமாக ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா, யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு இப்போ வந்து ட்ரேடு வந்து போயிட்டுருக்கு. அந்த ட்ரேடில் வந்துட்டு 3497-8 டாலர் வரைக்குமே ஹை போச்சு. ஆனால் $3500 வந்து கட் பண்ணல. அதனால தான் வந்துட்டு நான் இதை வந்து தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வந்துட்டு ஃபர்தராக வந்து கட் ஆகி மேலே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. $3520 கட் ஆகி ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா ஃபர்தராக மேலே தான் போகும். ஏன்னா 20 கட் பண்ணாலே கொஞ்சம் வேகமாக ஏற ஆரம்பிச்சிடும். அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. இப்போ 3500 கட் பண்ணி கொஞ்சம் நேரம் கூட மேலே ட்ரேட் இருந்துட்டு கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா, இந்த இப்போக்கான சப்போர்ட் லெவல் இந்த சப்போர்ட் லெவல் தான். இதை கட் பண்ணுச்சுன்னா அடுத்து 3400 கூட வரலாம், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3450 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது. ஓகேங்களா, இப்போக்கி கோல்டோட யூஎஸ் டாலர்ஸ் ப்ரைஸில். அதனால் வந்துட்டு ஃபர்தராக நீங்கள் வந்து பார்த்துங்க. இந்த ரேஞ்சிலேருந்து மேலேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போது வந்து ஒரு 2 ஒரு நாள் இல்லை ஒரு 2 நாள் ஒரு சின்ன டவுன் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்தராக போச்சுன்னா ஒரு நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் சொல்லணும்னா 9100 வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஓகேங்களா, இறங்கிடும்லாம் சொல்ல. நைட்டு வந்துட்டு திரும்பி உங்களுக்கான அப்டேட் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா, நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத அப்டேட்டை வந்து கொடுத்துட்றேன். ஆனால் இப்போக்கி வந்துட்டு ஒரு சின்ன வந்து இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மார்க்கெட்டில். அப்புறம் வந்து யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே ட்ரம்ப் ஏதாவது தலைவர் ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா அப்படியே மாறிடும் ட்ரெண்டு. அதையும் பார்த்துக்குங்க. அந்த எப்படி சொல்கிறது, $3500 வந்து கட் பண்ணாத வரைக்கும் ஒரு ஓகே அப்படிங்கிற மாதிரி லெவல் தான். அது வந்து கட் ஆச்சுன்னா ஃபர்தராக மேலே தான் போகும் கோல்டோட ப்ரைஸில். ஓகேங்களா? எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னா 10,000 ரீச் ஆகிறதுக்கு ஒரு மாதமோ இல்லை ஒரு சில வாரங்களோ எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 10,000 ரீச் ஆயிருந்தால் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் சிபி அட்வைசரை கேட்டுட்டோ இல்லை உங்கள் பொருளாதார நிபுணரை வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. சிறு துளி பெருவெள்ளம், அது மாதிரி தான் சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு லாங் டேர்மில் வந்துட்டு உங்களுக்கு பெரிய அமௌண்ட் ரிட்டர்ன் வந்திருக்கும். இப்போ வந்துட்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட இப்போ வந்துட்டு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும். ஜனவரியில் 7150, 7150, 150ன்னா இன்றைக்கி 2000 ரூபா. ஒரு பவுனுக்கு 2000 ரூபா, சாரி ஒரு கிராமுக்கே 2000 ரூபா, ஒரு கிராமுக்கு 2000 ரூபா, 8 8 16, 16,000 ரூபா லாபம் வந்திருக்கும். பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதுதான் இருக்க அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சொல்லிடுறேன், கோல்டு மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. கோல்டை தவிர நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. நான் இதை வந்துட்டு விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக வந்துட்டு பாண்டு இருக்குது, ஷேர் மார்க்கெட் இருக்குது, லேண்ட் இருக்குது. உங்களுக்கு எந்தெந்த இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஷூட் ஆகுமோ அந்த இதை வந்துட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சு எடுத்துங்க. திருஜெயன் ஹாய். ஓகேங்களா? அந்த இது வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு இது வந்துடுச்சு. You get to land hi sir hi, you get to land hi. ஓகேங்களா? அதுதான் இப்போக்கி இருக்க அப்டேட்டு. பார்த்துடலாம். நைட்டு ஒரு 6-7 மணிக்கெல்லாம் தெரியும். யூஎஸில் வந்துட்டு மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே யூஎஸ் மார்க்கெட்டு மேலே போகுதா இல்லை கீழே வருதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.